மீன் எல்லாம் கிடக்கு பாத்தீங்களா? எங்க பாப்போம். கோல்டன் கோல்டன் அந்த பாருங்க, எப்படி ஒரு மீன் பட்டுட்டு
இருக்கிற ஆட்கள் கொடுக்கலாம். அப்படியே டைம் எல்லாம் கொடுக்கணும். கொடுத்தா தான் அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நாளைக்கு அவங்களுக்கு கிடைக்கும், அவங்களோட புள்ள குட்டிகளுக்கு புண்ணியம் கிடைக்கும். அதான்.
அவர்த்த நிறைய மீன் படுது. அங்கேருந்து பிடிச்சி பிடிச்சி கொண்டு வந்து இங்கே கொடுக்காங்க. இங்கே மக்கள் வாங்கி கொண்டு இருக்காங்க. ஹலோ வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மட்டும் இல்லாமல் இலங்கை முழுவதுமே வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டம் மிகவும் சேதமடைஞ்சது வெள்ளத்தில். நிறைய விவசாய நிலங்களாக இருக்கட்டும், பிறகு மக்களுடைய மீன்பிடி படகுகள், அப்புறமா வாகனங்கள், அப்படி பொது சொத்துக்கள் என்று நிறைய சேதமடைஞ்சு கொண்டிருந்தது நம்மளுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில். அந்த வகையில் இப்போ தற்போதைய நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பில் நீர்மட்டம் வந்து குறைவாக காணப்படுது எல்லா இடத்தையுமே. ஏனென்றால் நம்முடைய முகத்துவாரம்னு சொல்லுவாங்க, முகத்துவாரம் வெட்டினோடியா நீர் வடிஞ்சு கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் ஓந்தாச்சி மட பாலம், ஓந்தாச்சி மடம் தானே சொல்கிறேன், ஓந்தாச்சி மடம்ன்ற பாலத்தில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரியான மீன் பட்டு கொண்டிருக்கு. ஒரு பக்கம் மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. அந்த பாலத்தில் வந்து தண்ணி வடிஞ்சு கொண்டு இருக்குது, நம்ம அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவில் வந்து பாருங்க, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி வடியுது, தண்ணி வடிஞ்சு கொண்டு இருக்குது இந்தியா சைடில், அதாவது கடலை நோக்கி போய் கொண்டிருக்கு தண்ணி எல்லாம். இப்போ அந்த இதுக்குள்ளேயே ஓந்தாச்சி மடத்து பாலத்தில் வந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க எரிவலை மூலமா. இந்தியாவில் பாருங்க, அப்படியே வாங்க ப்ரோ. இந்தியாவில் ஐயா மீன் பிடிக்கிறார் பாருங்க, எரிவலை மூலமா வந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார் ஐயா. மீன் படுதான்னு பார்ப்போம் ஐயாட்ட. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, இழுத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தூக்கணுன்னு அந்த வலையில மீன் படுதான்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அப்படியே ஆளாக்கள் கூட்டம் கூட்டமாக சுத்துற மாதிரி போட்லேயும் வந்து தோணிகள்லையும் வந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. அதையும் பார்ப்போம். ஐயாவோட வலையை தூக்கிக்குள்ள பார்ப்போம் என்ன மாதிரி எத்தனை கிலோ மீன் பட்டிருக்குன்னு அந்த வலையில. எங்க எங்க தூக்குங்க தூக்குங்க ஐயா, இடிக்கிற இடியில மீன் கொட்டுப்பட்டுரும் போல இருக்கு, தூக்குங்க. எங்க பார்ப்போம். கோல்டன் கோல்டன் அந்த பாருங்க, எப்படி ஒரு மீன் பட்டுட்டு.
அதே போல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிற பார்க்குறதுக்குன்ற ஒரு கூட்டம் இருக்கக்குள்ள மீன் வாங்குறதுக்கும் ஒரு டீம் வந்திருக்காங்க. இந்தியாவில் பாருங்க, இந்தியாவில் மீன் விற்று கொண்டு இருக்கிறாங்க. கோல்டன் மீன் எல்லாம் விற்காங்க. அப்படியே பார்ப்போம் வாங்க, இந்தியாவில் வாங்க வாங்க போய் பார்ப்போம். அப்படியே வாங்க இந்தியாவில் போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, கோல்டன் மீன் எல்லாம் படுது. கூட அதிகமாக வந்து இந்த கோல்டன் மீன் தான் படுது. அதாவது யாழ்ப்பாண பக்கம் வேறு பேர் ஒன்று சொல்லுவாங்க. இந்தியாவில் என்ன பேர் ஐயா அந்த மீனுக்கு? கோல்டன் மீன். அது மட்டும் இல்லாமல் ஐயாட்ட கருத்துன்னு சொல்லுவோம், கடற்தொழில் செய்கிறவர் தான் ஐயா. நைட் ஒரு வீடியோ வந்திருந்தது, கடல் உள்ள போகுது, சுனாமி வர போகுதுன்னு. அதை பற்றி ஐயாட்ட கருத்துன்னு சொல்லுவோம். என்ன ஐயா அந்த வீடியோ உண்மையா?
எல்லா பேர் உண்மை இல்லை, அது உண்மைக்கு புறம்பாடு. அது எல்லாரும் பயத்தில் ஒரு அச்ச நேரத்தெல்லாம் அது அவங்க வந்து பயப்பட்டு வந்தவங்க. வைக்கும்படி ஆதாரம் அப்படி ஒரு அறிகுறியும் காட்டல. எல்லா பேரும் மனசுலேயும் இருக்குத்தானே அப்படி ஒரு எண்ணங்கள் வருமா வருமா வருமான்றது. இப்போ மாரியாலம் தொடங்குனா மாரிக்குள்ளே வந்து எல்லா பேரும் பொதுவாக நம்புறது அப்படி தான். எல்லா பேரும் என்ன வருது என்ன வருது இருந்தால் அப்படி வெள்ளப்பெருக்கு வந்தானே இந்த வெள்ளப்பெருக்கு நாடி தான் அந்த சனங்கள் அச்சம் கொண்டது. மறுபடி அப்படி ஒரு இது மிக்க பீக்கல்ல எல்லாம் சொன்னவங்க அப்படி எல்லாம் பயப்பட தேவையில்லையாமண்டு வேறு
அது ஒரு வதந்தியா வந்திருக்கு போல இருக்கு. இப்ப மீன்பிடிகளுக்கு கடலுக்கு போறாங்களா?
இல்லை இல்லை, இப்போ கடலுக்கு போகல. இப்போ திரும்ப போனான்னு சொல்லி ரெண்டு வருஷம் தோணி போகுது. பயப்படாதாக்கள் போகிறாங்க, பயந்தாக்கள் போகல.
சரி ஐயா, நன்றி.
ஓகே.
ஓகே, நம்ம வந்து ஐயாட்ட பேசியிருந்தோம். சாரி, காலில் தட்டுப்பட்டு ஐயாட்ட பேசியிருந்தோம் நாங்கள். ஐயா வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்த விளக்கங்களை, அதாவது உண்மையிலே ஒரு வதந்தி வீடியோவாகவும் இருக்கலாம், ஒருவேளை உண்மையான வீடியோவாகவும் இருக்கலாம். ஆனால் அது நமக்கு சரியாக தெரியலை. என்னென்னு பார்த்தா சுனாமி வரப்போகுதுன்ற ஒரு வீடியோ, அதை பற்றி ஐயாட்ட கேட்டால் கடற்தொழில் செய்கிறவங்க இந்தியாவில் என்ன மாதிரி நிலைமைன்னு கேட்டாங்க. ஒருவேளை ஒரு வேறு சைட்டில் எங்கேருந்தாலும் வேறு மாவட்டங்களில் கடல் உள்ளே போயிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் ஓந்தாச்சி மட பக்கம் மட்டக்களப்பில் கடல் உள்ளே போகவில்லை என்றது வந்து ஐயாட்ட நமக்கு கேட்டு தெரிஞ்சு சொல்லிக்கோம். நாங்கள் வந்து களுவாஞ்சிக்குடி.
அதான்
ம், கோட்டக்கல்லாரா? இது என்ன ஓந்தாச்சி மடம் தானே?
இது ஓந்தாச்சி மரம், அது ஓந்தாச்சி மரம். சென்டரில் கட்டு கட்டு பாடம் நல்லா பாடம்.
கல்லாத்து பாலம் தான்.
இப்போ எல்லா பேருக்கும் இப்போ கஷ்ட நிலைமை தானே.
ஆமாம்,
இந்த பட்டமன்றம் வந்துட்டால எல்லாருக்கும் கஷ்ட நிலைமை. அன்றைக்கு அன்னாடு கஷ்டப்பட்டு சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது. யாரும் உதவி செய்கிற அளவுக்கு இல்லை. இருக்கிறாக்கள் உதவி செய்ய மாட்டாங்க. எல்லா ஆட்களுக்கு இருக்கிறாங்க கட்டாயம் கொடுக்கணும் வச்சுட்டு.
கொடுக்கணுமா?
அப்போ அந்த காசை வச்சுட்டு அவங்க என்ன செய்கிற, அவங்க ஒன்றும் செய்யல. சாப்பாடு கொட்டா போகிற இல்லை, கஷ்டப்பட்டாக்களுக்கு கொடுக்கலாம் தானே. ஒரு எத்தனை ஆயிரம் பேர் கொடுத்துருக்குறாங்க.
இப்போ நிவாரணத்தில் இந்த அரிசி எல்லாம் பருப்புகள் சாமான் சாப்பாடு சாறு பார்சல் எல்லாம் கொடுத்து உதவி பண்ணிக்காங்க. இருக்கிற ஆட்கள் கொடுக்கலாம், அப்படியே டைம் எல்லாம் கொடுக்கணும். கொடுத்தா தான் அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நாளைக்கு அவங்களுக்கு கிடைக்கும், அவங்களோட புள்ள குட்டிகளுக்கு புண்ணியம் கிடைக்கும். அதால் சில ஆட்கள் அதை பெருசாக நினைக்கல, அவங்க தானே அப்படி என்ற வாழ்க்கையை அவங்க வாழல. சில ஆட்கள் கொடுத்துருக்காங்க, நல்லா நல்லா கொடுத்துருக்காங்க.
கொடுக்காங்க. இந்தியாவில் வெள்ளத்தால் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கய்யா.
பாதிக்கப்பட்ட இந்தியாவில் ஃபுல்லாக அந்த இதை கழிச்சோடனே அங்கால மவுலூர் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அந்த மவுலூர் ஃபுல்லாக தாண்டது. எல்லா பேர் வீட்டையும் வீட்டை விட்டு ஸ்கூலுக்குள்ளே போயிருந்து எத்தனை ஆயிரம் பேர் ஸ்கூலுக்குள்ளே போயிருந்துருக்காங்க. கோயிலால் எல்லாம் வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆக்கள்லாம் வந்து வசதிக்காராக்கள்லாம் சாப்பாடு பார்சல் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க.
இப்போ எப்படி இருக்கு அவங்களோட நிலைமை?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, வீடெல்லாம் தண்ணி வற்றி கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்ட்டு கொஞ்சம் கிளியர் ஆகிட்டு இப்போ அவங்க அவங்களோட வீட்டை துப்புரவாக்கி க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருக்கிறாங்களே கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறாங்க, கொடுக்காம இல்லை. பெருசாக இருக்கிறாங்க கொடுக்குறாங்கல்ல, இந்த கஷ்டப்பட்டு நல்லா இருந்தவங்க கொடுக்காங்க. அந்த கஷ்ட நிலைமை அறிஞ்சவங்க கொடுக்குறாங்க. இருக்கிறவங்க கொடுக்கணும். அதான் என்ன கிடைக்கிறது. கொடுத்தாங்கன்னா நல்ல அவங்களோட புண்ணியம் கிடைக்கும், அவங்களோட புள்ள விட்டு புண்ணியம் கிடைக்கும். இருக்கிறாங்க கொடுக்கணும் கண்டிப்பாக. எல்லா என்ன அதை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். பார்த்தா தான் கொஞ்சம் நம்மளுக்கும் ஒரு ஒன்று கிடைக்கும்.
இப்படி மகளூர் சைட்ல ஐயா கடும் ஏழையான மக்களும் இருக்காங்க. அதாவது உணவுக்கு கஷ்டப்பட்டு.
இருக்கு. அண்டை கண்டாடு 500 ரூவா உழைச்சி சாப்பிட்டுருக்கு இல்லாத குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது. ஆனால் அண்டை கண்டாடி கூலித்தொழில் இப்போ இந்த ஒரு 10 நாளை வச்சு கூலித்தொழிலுக்கும் போகாமல் இப்போ 2 நாளை வச்சு தான் இப்போ போகுது. இப்போ 1000 ரூபா 1500 ரூபா சம்பளத்து காணாது. இப்போ 5000 ரூபா காசு இப்போ சாதாரணமாக ரெண்டு பிள்ளையும் தாய் கேட்டால் 5000 ரூபாய்க்கு காணாது. பாருங்க, ஒரு மீன் ஒரு கிலோ மீன் 1000 ரூபா விற்கிறாங்க.
ஆமாம்.
அப்படி இருக்கக்குள்ள காணாது. என்ன செய்கிற இவ்வளோ கஷ்ட நிலைமையில அப்படின்னு பார்க்கணும்.
உண்மையிலேயே ஐயா சொன்ன மாதிரி இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உண்மையாக இருக்கிற நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யுங்க. நிறைய பேர் உதவி செய்து கொண்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு இல்லை. இருக்கிற நீங்கள் உண்மையாக உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி என்றாலும் செய்யுங்க. ஐயா கதைச்சிருந்தார், மன வருத்தப்பட்டு கதைச்சிருந்தார். மகளூர் சைட் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு, அதாவது மீன்பிடி கைத்தொழிலை நம்பித்தான் இந்தியாவில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் அவங்க இந்த வெள்ளப்பெருக்கால சரியாக பாதிக்கப்பட்டிருந்தவங்க இன்றைக்கு ஓரளவு இந்த தொழிலுக்கு வந்து, அதுவும் மீன் வாங்குறதுனாலும் 1000 விற்குதான் மீன். 1000 விற்கக்குள்ளேயும் அப்போ ஒரு சில கூலி விலைக்கு போகிறவங்க எப்படி சாப்பிட்ற கேள்விக்குறையில் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உதவி செய்யுங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து வெள்ளம் பார்த்து கொண்டிருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் ஏழை மக்களுடைய கஷ்டங்கள் இருக்க, இன்னொரு பக்கம் வெள்ளம் பார்க்க வர அப்படி ஒரு பண்ணாலும் போய்கொண்டிருக்குதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து இங்கே வெள்ளம் பார்க்க வராக்கள் தான் கூடவா இருக்காங்க. ஐயா மீன் படுதா? மீன் படுதான். அந்த அந்த கூட்டை சூம் பண்ணி காட்டுங்க. அந்த கூட்டுக்குள்ள பாருங்க, கோல்டன் மீன் கிடக்கு.
மீனெல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா? இப்போ வீச போகிறாங்க, பார்ப்போம். வீசக்குள்ளே எத்தனை மீன் பெறுதுண்டு ஐயாட வலைக்குள்ளே. இப்படி தான் வீசுற, அதாவது பீச்சு வலைன்ற இப்படி தான் தான் பாருங்க எப்படி வீச போகிறாருண்டு. இப்படி மடித்து அந்த முழங்கையில் தூக்கி போடுவாங்க. போட்டு அந்த போட்டாச்சு. அதுக்கப்புறம் மாதிரி தலைப்பு இதை பிடிச்சி கொண்டு, அந்த தலைப்பு கயிறு ஒன்று இருக்கும் சின்ன நூல் மாதிரி, அது ஒரு பக்கம் பிடிச்சி கொண்டு ஒரு எறி பாருங்க. ஓகே, 1 2, ஐயா ஆயத்தமாகிறார், 3. வீசியாச்சு. ஓகே, இப்போ பார்ப்போம். இப்போ இழுக்க போகிறாங்க. இழுத்த உடனே என்ன மாதிரி அந்த துண்டுக்குள்ள, அதாவது அந்த வீசின வலை விழுந்த அவ்வளோத்துக்கே நிற்கிற மீன் வந்து படும். பரவாயில்ல, ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம். ஓகே, அப்படியே நேராக பாருங்க மேலுக்கு அவடத்து ஆளாக வட்டம் அடிக்கிற மாதிரி கொஞ்சம் மீனவர்கள் நிற்காங்க. அந்த பாருங்க அவடத்த மீன் பிடிக்காங்க, ஆளாக வட்டம் போடுற மாதிரி அப்படியே ஒரு கொஞ்சம் மீனவர்கள் வந்து ரெடியாக நிற்காங்க அவடத்தை. நாங்கள் இப்போ சூம் பண்ணி காட்டுறோம், ஓரளவு குவாலிட்டி குறைவாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் குறைங்க சூமு. அவடத்தை நிறைய மீன் படுது, அங்கேருந்து பிடிச்சி பிடிச்சி கொண்டு வந்து இங்கே கொடுக்காங்க. இங்கே மக்கள் வாங்கி கொண்டு இருக்காங்க. அதாவது வெள்ளத்துக்கு அப்புறமா இன்றைக்கு தான் மீன் மக்கள் பிடிக்கிறாங்க. வெள்ளம் கூடுனா மீன் பிடிக்கலான்னு எல்லாருக்கும் தெரியும் தானே. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, மீனவர்களுடைய வாழ்க்கை ஓரளவு போய்கொண்டிருக்குன்னு சொல்ல முடியும். அதே போல் அங்கே சைட்டெல்லாம் பார்த்தா தூண்டில் போடுறவங்க கூட அந்த நிற்காங்க, அவங்க எல்லாம் தூண்டல் பிடிக்கிறாங்க, தூண்டல் மீன். இந்த பாருங்க, அவ்வளோ பேர் மங்கா சைட்டில் இருக்கிறவங்க எல்லாம் தூண்டல் பிடிக்கிறவங்க. ஓகே TMF, நம்ம வந்து இந்த கல்லாறு பாலம், அதாவது ஓந்தாச்சிமட பாலம் என்று நம்ம சொல்லிக்கோம், அது கல்லாறு பாலம் ஆண்டாங்க. சரியா தெரியலோடியா எனக்கு சின்னால் தானே. ஓகே, இந்த பாலத்தில் மீன் பிடிச்சு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனவர்கள் பட்ட கஷ்டத்தை வந்து சொல்லியிருந்தவங்க இந்த வெள்ளத்தால். அது மட்டும் இல்லாமல் ஐயா இன்னும் ஒரு சில விடயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தவர், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் மகளூர் என்ற கிராமத்தில் மக்கள் சரியா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு உணவு நீரின்றி பாடசாலைகளிலேயும் அப்படி தங்கியிருக்காங்க. அப்படி அவங்களுக்கும் ஏதாவது உதவி செய்ய விரும்பினா, புலம்பெயர் உறவுகளாக இருக்கலாம், யாராவது நீங்கள் உதவி செய்ய விரும்பினா உதவி செய்யுங்க அவங்களுக்கு. நீங்கள் நேர்லேயாச்சும் உதவி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன தொடர்பு கொண்டாலும் நானும் வந்து உங்களுடைய உதவியை கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீடுகள்லையாவது உங்களோட வீட்டில் ஏதாவது சாப்பாடு இருந்தால் அவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்னால் முடிஞ்சது நான் வந்து செய்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுற மூலம் அவங்களும் வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோவை இன்னும் இன்னும் அவங்களும் அனுப்புவாங்க. அனுப்புகிற நேரம் ஒரு சில உதவிகள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அந்த மக்களுக்கு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய் பாய்.